முத்து.
いや、無糖な。
瞬間。
Hi friends, welcome to Rajini Arumugam. Rajini என்ற பெயர் அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு பிராண்டாகவே இருந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கு வந்து ரஜினி வந்து எந்த விளம்பர படத்திலும் நடித்தது கிடையாது. இதை வந்து அவர் ஒரு கொள்கையாகவே வச்சுட்டு இருக்காரு. ஆனாலும் இவருடைய பெயர் வந்து இருந்து கொண்டே தான் இருக்கிறது. எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பணம் கோடிக்கணக்கில் வந்து விளம்பரதாரர்கள் வந்து பணம் தருவதாக சொல்லியும் விளம்பரங்களில் நடிக்காத ஒரே தலைவர்னா சூப்பர் ஸ்டார் மட்டுமே. ஆனால் அவரை சுற்றியே வந்து விளம்பரத்தில் வந்து அவருடைய பெயர், ஸ்டைல், பஞ்சு வசனங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சமீபத்தில் ஜப்பான் நாட்டில் ஒரு விளம்பரம், அதில் வந்து தலைவர் வந்து ஒரு முத்துப்படத்தில் வர்ற தில்லானா தில்லானா பாடலை பயன்படுத்தி அந்த கூல்ட்ரிங்க்ஸை வந்து விளம்பரப்படுத்தியிருக்கிறார்கள். ஸோ தலைவர் வந்து விளம்பரங்களை தேடி போகாதவர், ஆனால் தலை விளம்பரம் வந்து தலைவரை தேடி வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.